அனுதின பரலோக மன்னா, ஜூலை பதினெட்டு. கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வருமென்று அறிவாயாக. துரோகிகளாயும் துணிகரமுள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோகப் பிரியராயிருப்பார்கள். ரெண்டு தீமோ ஒன்று ஒன்று. உண்மை கிறிஸ்தவன் தன் வாழ்க்கையிலே துணிகரமுள்ளவனாக இருக்க மாட்டான். இதற்கு மாறாகத் தன்னை தேவனுக்கென்று தத்தம் செய்ததால் தலை வணங்கி நடப்பான். தன் சொந்த சித்தத்தை விட்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் சரீரத்தின் அங்கமாக அடங்கி நடப்பான். சகல இன்பத்திலும் துக்கத்திலும் பாடுகளிலும் தலையாகிய கிறிஸ்துவிடம் மன்றாடி அவருடைய நடத்துதலுக்குத் தன்னை ஒப்புக் கொடுத்து தான் என்ன பேச வேண்டும் என்றும் என்ன செய்ய வேண்டும் என்றும் காத்திருப்பான். தன் பூரண சிந்தையை கிறிஸ்துவின் மூலம் தேவ சித்தத்திற்கு ஒப்புக் கொடுத்து தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாக ஜீவிப்பார்கள். Reprints twenty four sixty one one.
வணக்கம். இது நம்ம த டீப் டைவ். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது ஒரு ஆழமான அலசல். நாம சில மூலங்கள்ல இருந்து முக்கியமான விஷயங்களை எடுத்து பேசுவோம். இன்னைக்கு நம்ம கையில ஜூலை பதினெட்டு தேதிக்கான டெய்லி ஹெவன்லி மேனாங்கிற ஒரு மூலம் இருக்கு. அது வந்து ரெண்டு தீமோத்தேயு மூணாம் அதிகாரம் ஒன்னு அப்புறம் நாலாம் வசனங்களை மையமா வச்சு பேசுது.
ஆமா, அந்த வசனங்கள் நமக்கு தெரியும் இல்லையா? கடைசி நாட்கள்ல கொடிய காலங்கள் வரும்.
சரி.
அப்ப மனுஷங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்லுது.
துரோகிகளா, துணிகரம் உள்ளவர்களா, தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியருமா இருப்பாங்க அப்படின்னு.
ம் ஆமா, இதுல அந்த துணிகரம் உள்ளவர்கள், அதாவது இங்கிலீஷ்ல ஹெடின்னு சொல்றாங்களே, அந்த வார்த்தைக்கு ஒரு குறிப்பிட்ட பார்வை இருக்கு இந்த மூலத்துல.
ம். ஆமா, பொதுவா நம்ம ஹெடினா என்ன நினைப்போம்? கொஞ்சம் அவசரப்பட்டு யோசிக்காம சேருது, அப்படிதானே? அதேதான். ஆனா இந்த மூலம் ரீபிரிண்ட் டுவெண்ட்டி ஃபோர் சிக்ஸ்டி ஒன்ல கொஞ்சம் வித்தியாசமா விளக்குது. வாங்க, அது என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு உண்மையான கிறிஸ்தவர் வந்து அப்படி துணிகரம் உள்ளவரா இருக்க மாட்டார்னு. ஏன் அப்படி சொல்றாங்க?
ஆமா, இங்கதான் அந்த சுவாரஸ்யமான விளக்கம் வருது. பாருங்க, ஒருத்தர் கிறிஸ்துவுக்கு தன்னை முழுசா அர்ப்பணிக்கிறார் இல்லையா?
ம் ம்.
அப்படி அர்ப்பணிக்கும் போது அவர் அடையாளமா ஒரு உருவகமா தன் தலையை இழக்கிறார் அப்படின்னு இந்த மூலம் சொல்லுது.
தலையை இழக்கிறாரா? அது என்னது? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது அவரோட சுய விருப்பம், தானே முடிவெடுக்கிற அந்த அதிகாரம், அதையெல்லாம் விட்டுடுறார்.
ம்.
விட்டுட்டு கிறிஸ்துவின் சரீரம்னு சொல்றோமே, அந்த பெரிய அமைப்புல ஒரு அங்கமா மாறிடுறார்.
ஓ, புரியுது.
அப்புறம் கிறிஸ்து தான் அவருக்கு தலைவர். அவரை வழிநடத்துறதுக்கு தன்னை முழுசா கொடுத்துடுறாரு.
ஓகே ஓகே அப்போ தலையை இழக்கிறதுன்னா நம்ம சொந்தமா யோசிக்கிறதையே நிறுத்திரணுமா? சுய புத்திய பயன்படுத்தவே கூடாதா? அப்படி இல்லையே.
இல்ல இல்ல, அப்படி இல்ல. அது வந்து சுய சிந்தனையே மொத்தமா அழிச்சிடுறது இல்ல. ஆனா அந்த சிந்தனை எங்கிருந்து வருது, எதை நோக்கி போகுதுங்கிறத மாத்துறது.
சரி.
இந்த விளக்கத்தின்படி பார்த்தா இப்போ இயேசுதான் அவரோட தலைவர் இல்லையா? அதனால வாழ்க்கையில செய்யற ஒவ்வொரு காரியத்திலையும், சந்தோஷம்னாலும் சரி கஷ்டம்னாலும் சரி, ஏன் ஒரு சோதனை வந்தாலும் சரி, எல்லாத்துலயும் என்ன செய்யணும், என்ன சொல்லணும், எப்படி யோசிக்கணும்னு தன் தலைவரான இயேசுவோட வழிகாட்டுதலை தேடுவார்.
ம்.
அவர் என்ன விரும்புறாரோ அதை செய்ய முயற்சிப்பார்.
அப்போ இது வெறும் வெளியில தெரியிற கீழ்ப்படிதல் மட்டும் இல்ல, மனசுக்குள்ள நம்ம எண்ணங்கள் அளவிலேயே ஒரு மாற்றம் வரணும்னு சொல்றீங்க.
சரியா சொன்னீங்க. நம்ம யோசனைகள் கூட நம்ம விருப்பப்படி இல்லாம கிறிஸ்துவோட சித்தத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கணும்.
சரி, இந்த சுய விருப்பத்தை விடுறது அது நடைமுறையில எப்படி இருக்கும்? தினமும் சின்ன சின்ன விஷயங்கள்ல இது எப்படி வெளிப்படும்?
நல்ல கேள்வி. இது சும்மா தத்துவம் இல்ல, நடைமுறையில தெரியணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சூழ்நிலையில நமக்கு இயல்பா கோவம் வரலாம் இல்லையா?
ஆமா, வரும்.
இல்லனா நம்ம சுயநலத்துக்காக ஒரு முடிவெடுக்க தோணலாம். ஆனா இந்த மாதிரி தலையை இழந்த நிலையில இருக்கிறவர் என்ன பண்ணுவார்னா, கொஞ்சம் நிறுத்தி யோசிப்பார்.
ம்.
எப்படி?
இந்த சூழ்நிலையில கிறிஸ்து இருந்தா எப்படி செயல்பட்டிருப்பார், அவரோட சித்தம் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு அதுக்கு ஏத்த மாதிரி தன் உணர்ச்சியையோ செயலையும் மாத்திக்குவார்.
ஓ,
இதுதான் முக்கியம். துணிகரங்கிறது என்ன? இப்படி யோசிக்காம தன்னிஷ்டத்துக்கு வேகமா செயல்படுறது. அதுக்கு நேர் எதிரானதுதான் இந்த அர்ப்பணிப்பு.
புரியுது புரியுது. அப்போ ரெண்டு தீமோத்தேயுல சொல்ற அந்த துணிகரம் அல்லது ஹெட்டிங்கிறது தன் விருப்பம் தன் யோசனைப்படி தன்னிச்சையா போற அந்த மனநிலை.
ஆமா. இதுக்கு பதிலா ஒரு கிறிஸ்தவர் தன் சுயத்தை விட்டுட்டு கிறிஸ்துவுக்கு தன்னை முழுசா ஒப்பு கொடுக்கணுங்கிறது தான் இந்த மூலத்தோட முக்கியமான செய்தி.
அதேதான். இங்க ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, தலைமை அதாவது ஹெட்ஷிப், அப்புறம் சமர்ப்பணம் சப்மிஷன், இந்த இறையல் கருத்துக்களை.
ம்.
இந்த தலையை இழக்கிறதுங்கிற உருவகம் எவ்வளவு ஆழமா சொல்லுது பாருங்க. சுய அதிகாரம், சுய ஆட்சி, இதையெல்லாம் விட்டுட்டு ஒரு உயர்ந்த சக்திக்கு கீழ்ப்படியறத ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
நிச்சயமா. இந்த தலையை இழப்பதுங்கிற ஊரமமே கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா? சுய அதிகாரத்தை விட்டு கொடுக்கறத இவ்வளவு தீவிரமா சொல்லியிருக்கு. இந்த அலசல் உங்களுக்கு ஒரு புதிய சிந்தனையை கொடுத்திருக்கும்னு நம்புறோம்.
ம்.
சரி, இப்போ உங்களுக்காக ஒரு கேள்வி. இன்னைக்கு உலகத்துல பாத்தீங்கன்னா தனி மனித சுதந்திரம், சுய விருப்பம் இதுக்கெல்லாம் பெரிய முக்கியத்துவம் கொடுக்கறோம்.
ஆமா, அது உண்மைதான்.
அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒருத்தர் வந்து தன் சுய விருப்பத்தை விட்டு கொடுக்கறது, ஒரு உயர்ந்த சக்திக்கு இல்ல ஒரு கொள்கைக்கு தன்னை முழுசா அர்ப்பணிக்கிறது, இதுக்கு என்ன அர்த்தம்னு நீங்க நினைக்கிறீங்க? அது நடைமுறையில எப்படி இருக்கும்? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமா, இது சிந்திக்க வேண்டிய விஷயம்.
மீண்டும் அடுத்த ஆழமான ஆய்வில் சந்திக்கலாம். நன்றி.